கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் 14ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 1ஆம் திருநாள், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, ஷஷ்டி திதி, வளர்பிறை, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம். அதுலேயுமே எப்போல்லாம் அந்த திருவாதிரை நட்சத்திரம்னு ராகுவுடைய நட்சத்திரம் ஓடின்னு இருக்கோ அந்த நாளில் பொதுவாகவே விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் மனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். திருவாதிரை நட்சத்திரம்னா பொதுவாக ராகுவுடைய நட்சத்திரம். ஸோ ராகு இன்றைய நாள் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்தில் பிரயாணம் செய்கிறார், which is very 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 good. ஒன்று, இன்றைய நாள் சஷ்டி திதியும் சேர்ந்து வருகிறது. முருகப்பெருமானுக்கு உகந்த திதி. திருவாதிரை நட்சத்திரங்கிறது ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவோம். சிவபெருமானுக்கான தரிசனங்கள் செய்யும் பொழுது ஏற்றத்தை கொடுக்கும். ரெண்டாவது, இன்றைய நாள் வந்து குரோதி வருடத்தை உடைய பிறப்பு தினம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அத்துணை பேருக்குமே இந்த வருஷம் நல்லா இருக்கட்டும். குரோதி வருடத்திற்கான பலன்கள் அப்படி ஆஹா ஓஹோன்னு இல்லைன்னு சொன்னாலும் பேசிக்கலாக இன்றைய நாள் எல்லாமே உங்களுக்கு நல்லது நடக்கட்டும். இன்றைய நாள் என்ன பண்ணணும்னா மெயினாக பஞ்சாங்க சிரவணம் பண்ணணும். அதாவது குரோதி ஆண்டிற்கான பஞ்சாங்கங்கள் வாங்குங்க, வாங்கி வீட்டில் வச்சு நமஸ்காரம் பண்ணுங்கள். பஞ்சாங்க சிரவணம் பண்ணும்பொழுது நவக்கிரகத்திற்கான தோஷங்கள் இருக்கும் பட்சத்தில் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்தான பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். முதல் விஷயம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் விட்டு போன காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பீங்க, டென்ஷன் இருக்காது. கோவில் குளங்களுக்கு சென்று வருவீங்க. நிறையா சந்தோஷமான இடங்களுக்கு நீங்கள் பிரயாணம் செய்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு லாபஸ்தானம் ஃபுல் ஆக்டிவாக இருக்கிறதுனால நட்பு வட்டாரங்கள் மூலியமாக சந்தோஷம். நட்பு வட்டாரங்களை நிறைய பேரை பார்ப்பீங்க. எதிர்பாராத பெரிய ஒரு சக்ஸஸ், எதிர்பாராத பெரிய ஒரு ஏற்றம், லைஃப்பில் பெரிய முன்னேற்ற காலமாக இன்றைய நாள் முழுக்க முழுக்க நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். எந்த வேலையும் இல்லைனாலும் வீட்டு வேலைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வீட்டு வேலையை உங்கள் கையில் கொடுத்து பார்க்க சொல்லுவாங்க. எப்பவுமே நான் தான் பண்ணுறேன், நாள் நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய சுற்றுவீங்க, நிறையா ட்ராவல் பண்ணுவீங்க. சுக்கிரன் ராகு புதன் வக்கரம் பெற்றிருக்கிறது, அதில் நீங்கள் ட்ராவலும் வேறு பண்ணுவீங்க. அதனால் கண்டிப்பாக பெரிய சக்ஸஸ்ஃபுல் டேன்னு சொல்லலாம். மனசார ஒரு காரியத்தை முடிக்கிறதுக்காக நிறைய இடங்கள் சுற்றி பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இரவு நேரத்தில் பயணத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அதனால் ரெட்டை லாபம், ரெட்டை வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அனந்தசயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் சங்கல்பம் பரிபூர்ணமாக இருக்கிறது. தொலைதூர பிரயாணங்களினால் வெற்றி. தூரதேச பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் இதெல்லாம் செய்வதற்கான உகந்த நாள். தான தர்மங்கள், பூஜைகள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். வீட்டில் மூத்த பெண்கள் யார் இருந்தாலும் அவங்களுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். இந்த நாள் எதிர்பாராத லாபம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். சின்ன சங்கடம், சின்ன தயக்கத்தோடு ஒரு பெரிய வெற்றி ஏற்படக்கூடிய நாள். சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாழ்க்கை துணைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். இந்த நாளில் நிறைய பேரை பார்ப்பீங்க. ஆன்மீகவாதிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், ஏகப்பட்ட நல்ல காரியங்களை செய்யக்கூடிய பிராப்தம். சின்ன சங்கடம் மட்டும் ஓடிண்டே இருக்கும், ஆனால் பெரிய பாதிப்பு ஒன்றும் கொடுக்காது, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கனக துர்க்கை அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இன்றைய நாள் அதிகரிக்க வேண்டும். ஏன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரன், ராகு, புதன் வக்கரம் பெறும்போது வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக ஒரே பயங்கர வேலையாக இருக்கும். இல்லைன்னா வந்து முழுக்க முழுக்க சண்டை போடுற மாதிரி சுச்சுவேஷன் வரும். கடன் கேட்டிங்கன்னா உடனடியாக நடக்கும். நிறைய பேருக்கு உடல்நிலைகள் பாதிப்பிலிருந்து மீண்டு வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன சந்தோஷம், மேன்மை அதிகரிக்கக்கூடிய நாள். மனோதிடம் பிரம்மாண்டமாக இருக்கும். நிறைய பேருக்கு காதல் கைகூடும். தேவையில்லாத பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். எல்லாத்துலேயுமே சந்தோஷம், எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வீடு, புதிய மனை, வாகனங்கள், ஸ்கூலு, காலேஜ், இன்ஸ்டிடியூஷன் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் தான் இந்த நாள் முழுக்க முழுக்க ஓடும். குழந்தைகளோட படிப்பு பற்றி எந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணணும், எப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யணும், இது எல்லாத்தையும் உட்காந்து ஆலோசிக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம், நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் போடலாமாங்கிற எண்ணம், அதை பற்றி ஒரு ஆலோசனை, அக்கம் பக்கத்து வீட்டாருடன் கொஞ்சம் நட்பு பாராட்டுவது நல்லது. சில பேருக்கு எதிர்பாராத பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டென்ஷன் ப்ரெஷரை குறைச்சிக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ளே போகக்கூடாது. பேச்சை கவனமாக பார்த்து பிரயோகம் பண்ணணும். எதிர்பாராத நல்ல ஒரு பண வரவுகள். குடும்பத்தில் சில விஷயங்கள் சண்டை போட்டு தான் ஒரு காரியத்தை ஜெயிக்கணுங்கிற மாதிரி இருக்கும். நிறைய கோவில் குளங்களுக்கு நீங்கள் சென்று வருவீர்கள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி, சந்தோஷம், திருப்தி, மேன்மை. ஏகப்பட்ட நல்ல காரியங்களுக்கு சுப காரியங்களுக்கு சென்று வருவீங்க. லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்வீங்க. எல்லா விதமான திருஷ்டி தோஷமும் பரிமாறக்கூடிய அற்புதமான நாள். ராசியா நிறம் பச்சை நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னா, முதல் ராசி லக்னம் மீனம், இரண்டாவது கடகம், மூன்றாவது விருச்சிகம். இன்றைய நாளிலிருந்து இந்த வருடமே உங்களுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.